உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை சேர்ந்து சொல்வோமா? ஆராதனை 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 ஆராதனை. எபினேசர் எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீ சொல்வோம், இதுவரையில் உதவி நீரே, இனிமேலும் உதவுவீரே. சொல்லுமா? இதுவரையில் இதுவரையில் உதவி நீரே, இனிமேலும் உதவுவீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை அப்பா, ஆராதனை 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 ஆராதனை. அப்படி ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, நன்றி தகப்பனே. ஆராதனை ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை. இருதயத்தை ஒப்பு கொடுத்து அப்படி சொல்லுங்க, ஆராதனை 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 ஆராதனை. சொல்லுங்க, அவர் நோக்கி சொல்லுங்கப்பா, நீ செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றிகளை செலுத்தி, ஓ அப்பா நன்றி அப்பா, இத்தனை மாதங்கள் நம்மளை பாதுகாத்திருக்கிறார், எல்லா தீமைக்கும் நம்மளை விலக்கி பாதுகாத்திருக்கிறார், நம்முடைய குடும்பத்தை நேர்த்தியாக பாதுகாத்திருக்கிறார். சொல்லுங்க, நீர் செய்த சகல உபகாரங்களை நான் நன்றிகளை செலுத்தி என் முழு உள்ளத்தோடும் என் முழு ஆத்துமாவோடும் என் முழு பலத்தோடும் இடத்தில் அன்பு கூறும்படியாக நான் வந்திருக்கிறேன். தகப்பனே, என்னை இம்மட்டும் பாதுகாத்தீரே, என்னை இனிமேலும் பாதுகாக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். நன்றி தகப்பனே. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சொல்லுங்க, எனக்கு பலன் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடே ஆமே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. அப்படி இருதயத்தில் கை வச்சு சொல்லுங்க, இத்தனை மாதங்கள் என்னை சுமந்திருக்கிறீர் என்றால், இத்தனை மாதங்கள் என்னை பாதுகாத்திருக்கிறீர் என்றால், என் தேவன் என்னை குறித்தும் என் குடும்பத்தை குறித்தும் எங்கள் சபையை குறித்தும் நீர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி என்னை இம்மட்டும் பாதுகாத்த எபினேசருக்கு நான் முழுவதுமாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி அந்த பாடல் வரி நாம் சொல்லி பாடுவோமா? ஓ நன்றி அப்பா. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. சொல்லுவோமா? எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. சொல்லுங்க, இனிமேலும் இனிமேலும் உதவுவீரே, இனிமேலும் உதவுவீரே.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை நன்றி தகப்பனே, ஆராதனை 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 ஆராதனை. என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே. என் பலனே சொல்லுமா, என் கோட்டையே ஆராதனை உமக்கே. மறைவிடமே மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். சொல்லுவோமா? சீர்படுத்தும் சிருஷ்டிகரே ஆராதனை உமக்கே. சொல்லுங்க, என்னை சீர்படுத்துங்கப்பா. சீர்படுத்தும் சிருஷ்டிகரே ஆராதனை உமக்கே. என்னை ஸ்திரப்படுத்தும் ஸ்திரப்படுத்தும் என் துணையாளரே ஆராதனை உமக்கே. ஸ்திரப்படுத்தும் என் துணையாளரே ஆராதனை. அப்படி இருக்கிற இடங்களை கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆராதனை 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 அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ராஜா உம்மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே. இயேசு ராஜா உம்மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே. சொல்லுவோம், உம்மை துதித்து, உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே. எல்லா துயரம் மறந்திருப்பே. உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே. எல்லா துயரம் மறந்திருப்பே. ஆராதனை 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 அப்பா அப்பா ஆராதனை ஓ ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். இம்மட்டும் நம்மளை வழிநடத்தி வந்த தகப்பன் இனிமேலும் நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இங்கே ஒரு காரியத்தை குறித்து நாம் சிறிது தியானிப்போம். 1 Samuel 7வது அதிகாரம் அதனுடைய 1 முதல் 11வது வசனம் வரை இன்று நான் உங்கள் மத்தியில் தியானிக்க விரும்புகிறேன். அதனுடைய 2வது வசனத்தை நான் உங்களிடத்தில் வாசிக்கிறேன். பெட்டி கீரியாத்யாரீமிலே அநேக நாள் தங்கியிருந்தது. 20 வருஷம் அங்கேயே இருந்தது. இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. இதில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார். ஏன்னா கர்த்தருடைய பெட்டி கீரியாத்யாரீமிலே 20 வருஷம் தங்கியிருந்ததாம். இன்று நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒருவேளை வருஷ கணக்கில் இருக்கலாம். அதை நினச்சி நினச்சி நீங்கள் ஒருவேளை புலம்பிக் கொண்டே இருக்கலாம். என்னைக்கு என்னுடைய சூழ்நிலைகள் மாறும், என்னைக்கு என் பிரச்சனை மாறும், நான் என்னைக்கு கர்த்தருடைய பாதத்தில் போய் நிம்மதியாக அமர்ந்து எப்பொழுது என் குடும்பத்தில் நான் நிம்மதியாக ஒரு வார்த்தையை பேச முடியும்னு ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம யாரை நினைக்கணும்னா கர்த்தரை நினைக்கணும். நம்மளுடைய குடும்பத்தில் ஏகமான பிரச்சனைகள் இருக்கப்படும் பொழுது, வேலை ஸ்தலங்களில் ஏகமான பிரச்சனைகள் இருக்கப்படும் பொழுது, நமக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லாத நேரத்தில் மனுஷனுடைய வார்த்தையை அல்ல, மனுஷனை நினைத்து அல்ல, இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் சொல்லப்படுது, இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்களாம்.
இன்னைக்கு நம்ம தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து நம்முடைய இருதயத்தை ஊற்றப்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். இதில் அடுத்த ஒரு வசனம், மூன்றாவது வசனம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது Samuel இஸ்ரவேல் குடும்பத்தாருக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினானாம். அல்லேலூயா. இஸ்ரவேலால் என்ன பண்ண முடியலன்னா, அவங்க பெலிஸ்தியரால் ஒடுக்கப்பட்டு, அவர்கள் பெலிஸ்தியரால் ஒரு காரியமும் செய்ய முடியாமல் வேதனையில் துடித்து கொண்டிருக்கும் பொழுது, தனக்கு விரோதமாக எழும்பினர்களுக்கு முன்பாக இவர்கள் எழுந்து ஒரு காரியமும் செய்யப்படாமல் இருக்கிற நேரத்தில் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கர்த்தரை நோக்கி புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது Samuel சொல்லுகிறான், நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, புலம்பலை நிப்பாட்டிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் முழு இருதயத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய பெட்டி 20 வருஷமா கீரியாத்யாரிமிலே இருக்குது. தாவீது ராஜாவாகிறதுக்கு 20 வருஷத்துக்கு இன்னும் மேலாகவே அந்த பெட்டி அங்கே தான் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு காரியம் நம்ம நினைவில் கொள்ளப்பட வேண்டும். நாம் கர்த்தரை நோக்கி அவரிடத்தில் நம்முடைய விண்ணப்பத்தை வைக்கப்படும் பொழுது முழு இருதயத்தோடு, அதான் Samuel சொல்றான், உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால், மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி கர்த்தர் ஒருவருக்கே நீங்கள் ஆராதனை செய்வீர்களானால் அவர் உங்களுடைய நம்முடைய காரியங்கள் எல்லாம் வச்சு மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சொல்லப்பட்டது, அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பாராம். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற அனைத்து காரியங்களையும் அவர் விடுதலையாக்க போகிறார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பியிருந்தாலும், எத்தனை காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய் சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டிருந்தாலும், இந்த நேரத்தில் சொல்லுங்க, நான் என் முழு இருதயத்தோடு நான் கர்த்தருடைய பாதத்தில் அமரப்பட போகிறேன். இந்த கடந்த வருடங்கள், கடந்த மாதங்கள் எப்படி இருந்தது என்று குறித்து நீங்கள் யோசிக்கப்பட வேண்டாம். இந்த புதிய மாதத்தில், புதிய வருடத்துக்குள்ளதாக நம்ம கால் எடுத்து வைக்கப்படும் பொழுது சொல்லுங்க, நான் என் முழு இருதயத்தோடும் கர்த்தருடைய பாதத்துக்கு நேராக வருகிறேன். எத்தனை வருடங்கள் நான் வேதனைப்படுகிறேன் என்று முக்கியம் அல்ல, எத்தனை மாதங்கள் நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன் என்பது முக்கியம் அல்ல. நாம் யாரை நோக்கி பார்த்து நம்முடைய புதிய காரியத்தை, புதிய துவக்கத்தை எடுத்து வைக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான காரியம். அல்லேலூயா. அதான் Samuel சொல்றான், உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்துல வாங்க. உங்களுடைய எல்லா அந்நிய தேவர்கள் எல்லாம் விலக்கி, கர்த்தருக்கு சித்தமில்லாத எல்லா காரியத்தையும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி போடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதைத்தான் இங்கே Samuel சொல்கிறார், அந்நிய தேவர்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. நீங்கள் உங்கள் பாரம்பரியமாக பின்பற்றுகிற அனைத்து காரியங்களையும் எடுத்து போடுங்க. கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு வந்து உங்கள் இருதயத்தை ஊற்றுங்க என்று சொல்கிறார். அல்லேலூயா. அதுதான் அடுத்த வசனத்தில், 4ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, பாகாலையும் அஸ்தரோத்தையும் விட்டு விலகி கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், கர்த்தர் ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்யப்பட வேண்டும். நம்ம அதற்காக தான் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். சத்துருவான என்ன பண்றான்? அநேக காரியங்களை நம்முடைய இருதயத்தில் போட்டு கலங்கடிச்சு தேவனுடைய பாதத்தில் அமர விட முடியாம பாருங்க, 20 வருஷம் அவர்களுடைய கர்த்தருடைய பெட்டி ஒரு கிரியாத்து மேல அப்படியே அங்கே தான் இருக்கு. 20 வருஷம் ஜனங்கள் வந்து கர்த்தரை நோக்கி புலம்பல. ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டப்படும் பொழுது அவர்களால் முடியலை. அல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் முடியாமல் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. உங்கள் காரியத்தை எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. கர்த்தரிடத்தில் உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய பாதத்தில் சொல்லுங்க, எப்பா இந்த புதிய வருடத்தில் நான் உம்மை நோக்கி அமர்ந்திருக்கணும், உம்முடைய பாதத்தை நோக்கி அமர்ந்திருக்கணும். என்னை இம்மட்டும் நடத்தி வந்த தகப்பன் என்னை இனிமேலும் நீர் நடத்துங்கன்னு கேட்டு பாருங்க. அல்லேலூயா. அங்கே பாருங்க, பாகாலையும் அஸ்தரோத்தையும் அவர்கள் விட்டு விலக்கி கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்களாம். நீங்கள் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யப்படும் பொழுது அங்கே ஒரு காரியம் நடக்குது. அவர்கள் தங்கள் இருதயத்தை கர்த்தருடைய பாதத்தில் ஊற்றுறாங்களா. அன்னாள் என்பவள் தேவனுடைய பாதத்தில் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். ஊற்றி ஜெபிக்கப்படும் பொழுது தான் கர்த்தர் ஜெபத்தை கேட்டு Samuel ஐ கட்டளையிட்டார். இன்று உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக நீங்கள் ஊற்றி ஜெபிக்கப்படும் பொழுது எல்லா காரியத்தை ஒப்பு கொடுத்த தகப்பனை நீர் எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யும் என்று நீங்கள் அவரிடத்தில் கேட்கப்படும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? தங்கள் இருதயத்தை ஊற்றப்படும் பொழுது Samuel ஆனவன் தன் ஒரு பலியை கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கிறான். அவர்கள் இருதயத்தை ஊற்றப்படும் பொழுது கர்த்தர் Samuel வந்து ஒரு பலியை ஏறெடுக்கப்படும் பொழுது பெலிஸ்தர்கள் கேள்விப்படுறாங்க, இவங்க எல்லாம் ஒரு இடத்துல கூடி இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் அவங்கள போனால் இஸ்ரவேல் எல்லாரையும் மடங்கடித்து போட்டுடலான்ட்டு. ஆனால் பாருங்க, பெலிஸ்தர் எல்லாரும் கிளம்பி வருகிற நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்க சொல்கிறாங்க, Samuel ஐ எங்களுக்காக தேவனிடத்தில் ஓயாமல் வேண்டிக் கொள்ளும். இன்றைக்கி நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் ஓயாமல் ஜெபிக்கணும். பிரச்சனை வருதா, தேடி வருதா, பெலிஸ்தரை குறித்து பயந்தாங்க இஸ்ரவேல் ஜனங்க. ஆனால் அவங்க சொன்னாங்க Samuel ஐ நோக்கி, எனக்காக, எங்களுக்காக, இஸ்ரவேல் குடும்பத்திற்காக நீர் தேவனிடத்தில் ஓயாமல் வேண்டிக் கொள்ளும். இன்றைக்கி நம்ம ஓயாமல் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபித்தோம் என்றால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்குரிய தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். இம்மட்டும் வழி நடத்தி வந்தவர் இனிமேலும் நம்மளை நேர்த்தியாக வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். அதுதான் அங்கே நடந்துச்சு பாருங்க. இஸ்ரவேல் எல்லாரும் அங்கே அமர்ந்திருக்கிறாங்க, பெலிஸ்தர்கள் வாராங்க. கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாக, அல்லேலூயா சொல்லுங்க, கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை முறியடித்து போட்டாராம். அல்லேலூயா. இன்று கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற காரியத்தை இந்த புதிய வருடத்தில் அவர் முறியடித்து போட்டு உங்களை நேர்த்தியாக வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மகா இடுக்கமான நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் யாரை நோக்கி பார்க்கிறார்கள்? அந்நிய தேவர்களை பார்த்து பின்னாடி என்ன காரியம் நடந்துச்சு அங்கே போல, Samuel இடத்துல வந்து சொல்றாங்க, எங்களுக்காக நீர் ஓயாமல் வேண்டிக் கொள்ளும்.
அன்னாள் தேவனுடைய பாதத்தில் ஜெபித்தா, அவன் நன்மையை கண்டு கொண்டாள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய பாதத்தில் ஜெபித்தார்கள். கர்த்தர் அவருடைய பெலிஸ்தர் எல்லாரையும் முறியடித்து போட்டு கர்த்தர் அவர்களுக்கு நன்மையை உண்டாக்கினார். நான் இன்று விசுவாசித்து சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து, தகப்பனே நீர் எங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்க. இத்தனை வருடங்கள் நான் பல காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் எந்த காரியத்தை குறித்து கலங்கினாலும் இந்த நேரத்தில் விசுவாசித்து சொல்லுங்க, ஏசப்பா நீங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடுங்க. Samuel இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்துரைத்து பேசினா, ஆனால் இன்று நமக்காக பரிந்துரைத்து பேச பிதாவானவர் இயேசுவானவர் இருக்கிறார். நீங்கள் சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு நீங்கள் செய்யுங்கப்பா. உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் அந்த பூமியில ஒன்றுமே கிடையாது. நீங்க நினைச்ச எல்லா காரியமே மாறும்னு விசுவாசித்து அறிக்கை பண்ணுங்க. கர்த்தர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். கடைசியாக நான் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது Samuel ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, இந்த வருஷத்துல கர்த்தர் எனக்கு எபினேசரா இருக்க போகிறார். இந்த வருஷத்துல கர்த்தர் எனக்கு எபினேசரா இருந்து என் தேவைகள், என் எதிர்பார்ப்புகள், என் காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர் எனக்காக துணை நின்று அவர் எபினேசரா என்னை நடத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீங்கள் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்பீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு எபினேசரா இருந்து உங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்தித்து, ஓ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் எப்படி நன்மை செய்தாரோ இன்று கர்த்தர் உங்களுக்கும் ஒரு நன்மை செய்ய போகிறார். இந்த புதிய வருடத்துல சொல்லுங்க, நான் பழையவைகளை குறித்து நான் கலங்க போவது இல்லை, பழைய காரியத்தை குறித்து நான் யோசிக்க போவது இல்லை. ஓ நான் 20 வருடங்கள் என்ன நடந்தது, 20 மாதங்கள் என்ன நடந்தது, 12 மாதங்கள் என்ன நடந்தது என்று நான் யோசிக்க போவதில்லை. கர்த்தருடைய பாதத்தில் என் இருதயத்தை ஊற்றி நான் ஜெபிக்க போகிறேன். அல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய பாதத்தில் உங்க இருதயத்தை ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, எனக்காக ஒருவர் இருக்கிறார், என் தேவைகளை சந்திக்க, என் ஜெபத்தை கேட்க, என் கண்ணீரை காண அவர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஒருவர் போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில வேற யாருமே வேண்டாம். கர்த்தர் ஒருவருக்கே உங்கள் முழு இருதயத்தை அர்ப்பணித்து ஜெபித்திருந்தார் இம்மட்டும் உதவி செய்தவர் நம்மளை இனிமேலும் வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். அப்படி இருக்கிறவங்களை கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரை, கடந்த மாதங்கள், ஆவியானவரை வாரங்கள், வருடங்கள் முழுவதுமாக நீர் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்திருந்தே தகப்பனே, அந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிற ராஜா. இந்த புதிய வருடத்தை காண்பதற்கு தகப்பனே நீர் கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரை, பார்க்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே, பெயர் பெயராக ஆசீர்வதிங்க தகப்பனே. அவருடைய எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை என் தேவநீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் முன்பு இருந்ததை காட்டிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறத்தக்கதாக இந்த வருஷத்தை எங்களுக்கு எபினேசராய் நீர் இருந்து எங்களுக்கு உதவி செய்து எங்களுக்கு நன்மையை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவனவரை நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் தகப்பனே, உம்முடைய பாதத்தை நம்பி இருக்கிறோம் தகப்பனே. எங்கள் முழு இருதயத்தோடு உம்மை இடத்துல ஒப்பு கொடுத்து வந்திருக்கிறோம். நீர் ஒருவரை மகிமைப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். என்பதை இயேசு மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, Amen, Amen, Amen.